காத்து மேலே, காற்று கீழே, காற்று சைட்டு.
யார் யாது ப்ரோ? என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்க?
என்ன ப்ரோ ஸ்லீப்பிங் நல்லா சாஃப்ட்டு.
ஸ்லீப்பிங்கா?
ஆமாம்,
வேலை செய்யறத விட்டு போட்டு ஸ்லீப்பிங்கில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது அச்சா கம்ஃபர்ட்டு.
ஓகே, இது எப்படி வேலை செய்யும்?
இப்படி வந்து
பந்தா? எங்க அந்த சைடு பந்து இருக்கா?
ஆமாம், அதான்.
அட பட்டனத்தா பந்துன்னு சொல்றியாயா?
ஆ,
யூஎஸ்பி போர்ட்டெல்லாம் இருக்கு, சார்ஜும் போட்டுக்கலாமா?
சார்ஜிங் போட்டு
அடா டாடா, என்ன ரேட்டு கொடுக்குறாங்க?
பதினொன்று மேனுவல்.
பதினொன்னா? பதினொன்று மேலும் இல்லையா?
ஆமாம், இதில் மோட்ருன்னா பதினேழு.
என்ன ப்ரோ சொல்கிற? ஆ, பதினேழு மோட்டரோட பதினேழு.
ஆமாம், போடலாம்.
வேற என்ன இருக்குது இதில்? இதில் இருக்கிற துணி என்ன வேணாலும் இதில் போட்டுக்கலாம்.
ஆ, கலர் ஜாஸ்தி கேட் ஜாஸ்தி கேட்லாக் இருக்குது.
கலர் சாய்ஸ் இருக்குது. ஆ, நிறையா இருக்கும் போலயே. சரி, இதெல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்கிறங்காட்டி இவ்வளோ கம்மியாக இருக்குது.
டெலிவரி ஹோல்சேல் ப்ரைஸு கம்மி ரேட்டு.
ஓகே, ஏன்னா எல்லாமே ஹெவி குவாலிட்டி.
ஆ, வாரண்டி இருக்கு.
வாரண்டி இருக்கா? எத்தனை வருஷம்?
Five years.
Five years இருக்கு.
मैं सो जाऊंगा, तुम जाओ। ये पड़ेगा।
என்னாஜி போக சொல்லிட்ட, எப்படி ஆர்டர் பண்றது?
इधर अच्छा सॉफ्ट है।
கிதர் ஆர்டர் கருங்க,
किधर ऑर्डर करूँगा? Sp Furniture का ऑर्डर करेगा।
Sp Furniture order கருங்க.
हाँ।
ஓகே, ஸ்க்ரீனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா Contact number இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி அவைலபிள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கேயும் கிடையாது. இது Coimbatore ல ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் பை பண்ணீங்க, அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஆஃபர் கிடையாதுங்க, எப்பவுமே இதுதான் ரேட்டு. ஓகேவா? ஃபிக்ஸட் ரேட் உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போய்க்கலாம். கஸ்டமைஸாக நீங்கள் என்ன சொன்னீங்கனாலுமே அதை பண்ணி கொடுப்பாங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. Bye friends.